Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நேற்று நம்ம வந்து வீடியோ வந்து போட்டிருக்க மாட்டோம். ஏன்னு கேட்டாக்கா ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆச்சு. என்ன ப்ராப்ளம் அப்படின்னாக்கா, வீட்டில் வந்து இன்டர்நெட் ஒர்க் ஆகலை. அது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கத்தாரில் வந்து நம்ம வந்து இன்டர்நெட் போடணும் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஸோ அதனால் வந்து என்னால் வந்து வீடியோ வந்து கொடுக்க முடியாமல் போச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஸோ சாரி. ஏன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஏன்னா அந்த 4:30 மணிக்கு கரெக்டாக நம்ம வந்து வீடியோ போட்டுருவோம். ஸோ இன்றைக்கி வந்து கத்தாருக்கு வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணாமல் முடிஞ்சிச்சு, அப்லோட் பண்ண முடியாமல் போச்சு. நம்ம வீட்டில் வந்து எப்படின்னாக்கா இன்டர்நெட்டு நமக்கு தரலை. அதான் நான் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன். ஏதோ ஒரு வழி மூலியமாக நான் வந்து எடுத்து நான் அந்த இன்டர்நெட்டை வந்து யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து வீடியோவை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பக்கத்து வீட்டில் இருந்து வரேன், அதுக்கப்புறம் உள்ளே இருந்து வர்ற இன்டர்நெட்டு சில இதில் வந்து வரும், சில இதில் போயிடும். நமக்கு எப்போ அந்த இன்டர்நெட்டு கிடைக்கிதோ அந்த டயத்தை பார்த்து தான் நான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். அப்படி இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வேலை வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. இந்த 2-3 நாளாக எனக்கு வந்து வேலை ஸ்டார்ட் ஆகலை. அதனால தான் உங்களுக்கு வந்து சில வீடியோக்களை வந்து ஒரே இதில் வந்து ஃபுல்லாக நான் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ அந்த 2 நாள் அந்த வெண்டோ மாலுக்கு போனது, வந்தது, அபாயா வாங்க போனது, இப்படியெல்லாம் வந்து இருந்தது. சரிங்களா? அது போக வந்துக்கிட்டு ஏன் வந்து வேலை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நம்ம வீட்டில் முதலாளி அம்மா வந்து எங்கே போயிருக்காங்கன்னா பஹ்ரைன் போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்து இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. அது எனக்கே இன்றைக்கி தான் தெரியும். சரி பஹ்ரைன் போயிட்டு வந்திருக்காங்க போல் அப்படின்னா வீட்டுக்கு வந்து ஜாமான் இதுகெல்லாம் வந்து இறக்குனாங்க. அப்போ போது தெரிஞ்சுக்கிட்டேன். அது போக இப்போ நான் வந்து எங்கே போகிறேன் அப்படின்னாக்கா ஹர்த்தியாத்துக்கு போயிட்டு இந்த சஃபிஹா லஹமும் ஜாத்தரும் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதில் ஒரு 20, இதில் ஒரு 8 வாங்கிக்கிட்டு அப்படியே வீட்டில் கொண்டு வந்து கொடுக்கணும். அது போக காலையில் எத்தனை மணிக்கு வந்தாங்கன்னா ஒரு 11:30 மணி போல் வந்தாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டாங்க. நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுனால பாய் தான் போயிட்டு அந்த ஜாமான் எல்லாம் இறக்குனாரு. இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மாம்பழம் அதுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க போல். இந்தியா மாம்பழம், பஹ்ரைனில் இருந்து இந்தியா மாம்பழம் அங்கே எதுவும் தோட்டம் எதுவும் வச்சுருக்காங்களா என்னமோ தெரியலை. பட்டு நம்ம இந்த கிளிமூக்கு மாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாம்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து எல்லா வீட்டுக்கும் பங்கு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பங்கு வச்சுட்டு எங்களுக்கு எதுவும் கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எங்களுக்கெல்லாம் அதில் வந்து கிடைக்காது. ஸோ அதை பற்றி நாங்கள் வந்து பெருசாக கவலைப்பட போகிறதும் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து மாம்பழம் சாப்பிடாத ஆட்கள் ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து மாம்பழம் வாழைப்பழம் எல்லாம் சாப்பிட்டு வந்த ஆட்கள் தான். அதனால் வந்து அவங்களுக்கு அது பெருசாக தெரியும், பட் நமக்கு அது பெருசாக தெரியாது. சரிங்களா கைஸ்? ஓகே. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து தோட்டத்தில் தண்ணி விட்டேன். அப்படியே தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபோனு வந்துச்சு. 200 ரியால் கையில் வாங்கிட்டு இந்த 2 சாப்பாடு பொருட்களும் அதுக்கப்புறம் 3 குப்பூசையும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. இப்போ வாங்குறதுக்கு இப்போ நான் போய்கிட்டு இருக்கிறேன். அப்படியே வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து கொடுக்கணும். அது போக ஸ்ரீலங்காவில் இருந்து ஒரு ஒரு ஐயா வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து வயசு வந்து ஒரு 55 வயசு ஆகுது, ஏதாவது வந்து ஜாப் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஐயா, இப்போ வந்து 55 வயசு அப்படின்னு சொல்லும்போது இப்போ என்னால் வந்து அதை வந்து உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ உங்களுடைய ஏஜுக்கு வந்து விசா கிடைக்கிறது வந்து கொஞ்சம் ரேரு. பட் இருந்தாலும் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். நீங்கள் எந்த மாதிரி விசா எதிர்பார்க்குறீங்க, எந்த மாதிரி ஜாப் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறுபடியும் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இப்போ இந்த டிஸ்பிளேல வந்து இமெயில் ஐடி உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஸோ இந்த இமெயில் ஐடிக்கு வந்து மெயில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுறேன் ஐயா, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ப்ரோ ரூம் காஸ்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க ஃபார் பேச்சுலர்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ, இப்போ 350 ரியாலில் இருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது, சரிங்களா? ஒரு பெட் பிளேஸ் வந்து கிடைக்கும் நமக்கு. ஸோ அந்த 350 ரியால், 400 ரியால், 450 ரியால், 500 ரியால், ஹையஸ்ட்டு 500 ரியால், அதுக்கு மேலே வந்து போகாது ஒரு பிளட் பிளேஸுக்கு. ரெண்டாவது வந்து இப்போ சில இதுகளில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ரூம்ஸ் இருக்குது, கீழே வந்து ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ரூமுக்கும் ரெஸ்டாரண்ட்டுக்கும் இன்க்ளூடிங் எடுத்துக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு 600 ரியால் சார்ஜ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு மோர் தென் பெட்டராக இருக்குங்க. ஏன்னா 2 வேளை சாப்பாடு இல்லை 3 வேளை சாப்பாடு கிடைக்கிறதும் இருக்குது. இப்போ உங்களுக்கு 2 வேளை சாப்பாடுனாக்கா ஒன்று காலையில் இன்னும் நைட்டு, அப்படி இல்லைன்னா மதியமும் நைட்டுக்கும் வாங்கிக்கலாம். எப்படி உங்களுடைய விருப்பமோ அந்த மாதிரிக்கு தகுந்தப்ப வாங்கிக்கலாம். 3 வேளைனாக்கா அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுற மாதிரியே வரும். அது ஒன்று இருக்குது. அது போக வந்து இப்போது ரெண்டாவது வந்து என்ன கேட்டிங்கனாக்கா, ப்ரோ நான் வந்து இப்போ ஃப்ரீ விசாவில் வரேன், ஃப்ரீ விசாவில் வந்து எனக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வந்து ஃப்ரீ விசாவில் வர்றீங்க இல்லையா, கத்தாருக்கு ஃப்ரீ விசாவில் வர்றீங்க, அது ஒரு அமௌண்ட் ஆயிரும். இப்போ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்களுடைய சொந்தங்கள் யாராவது ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களோட போயிட்டு நீங்கள் ஸ்டே பண்ணீங்க அப்படின்னாக்கா ஓகே. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வேலை கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் ஒரு தனி ஒரு ரூம், அதாவது ஒரு பெட் பிளேஸ் எடுத்து தான் நீங்கள் தங்குற மாதிரியா வரும். அதுக்கு வந்து இதுதான் 350 ரியாலேருந்து 500 ரியால் வரைக்கும். அது உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் அங்கே தங்குற மாதிரியா இருக்கும். வேலை கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் அதிலேருந்து கிளம்பிடலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்குங்க. அது போக உங்களுக்கு செலவுக்கு வந்து கையில் வந்து மாதத்துக்கு ஒரு 200 ரியால் வச்சுக்கோங்க. எதுக்காக வேண்டி 200 ரியால்னாக்கா, ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து டீ குடிப்பீங்க. அதாவது இது வந்து நான் வந்து சாப்பாடை தவிர்த்துட்டு சொல்கிறேன் கைஸ், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து டீ குடிக்கிறீங்க, ஒரு காலையில் ஒரு டீ, ஒரு சாயந்தரம் ஒரு டீ, இப்போ 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு 2 ரியால் ஆகுது. ஸோ மாதத்துக்கு அதை எத்தனையும் கணக்கு பண்ணிக்கோங்க, 60 டீ ஆகுது, ஓகேங்களா? அப்போ அது ஒரு 60 ரியாலு. உங்களுக்கு ஒரு 65 ரியால் இன்டர்நெட்டு. ஏன்னா நீங்கள் அந்த 65 ரியால் இன்டர்நெட்டு போட்டால் தான் உங்களுக்கான ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அது அப்போ 60, ஒரு 65, 125 ஆச்சா. பாக்கி இருக்கிற காசில் வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்டது எதையாவது ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிடணும் போல் தோணும். அப்போ அதுக்கு வந்து நீங்கள் அந்த காசை நீங்கள் வச்சுக்கிடலாம். ஸோ அதுக்காக வேண்டி 200 ரியாலு சாப்பாட்டுக்கு தனியாக வச்சுக்கோங்க. வேலையெல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் வேலை பார்க்குற இடத்த பொறுத்து இருக்குது. சில டயத்தில் உங்களுக்கு சம்பளத்தில் வந்து சம்பளம் மட்டும் கொடுக்குறவங்களும் இருப்பாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கம்பெனியில் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு கம்பெனி ஜாப்புக்கு போகிறீங்க, அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஒரு ஹவுஸில் வந்து ஒரு டெம்பரரி டிரைவராக போய் சேர்றீங்க. அப்போ அதுக்கு தகுந்தாப்புல அவங்க அங்கே வந்து கொடுத்துக்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ செலவுக்கு அப்பப்போ ஏதாவது கிடைக்கிற வீடுகளும் இருக்குது, ஆனால் கிடைக்காமலும் வண்டி ஓட்டுறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ என்னையை பொறுத்தளவு வந்து இப்போ ஃப்ரீ விசாவில் வந்துட்டு அப்புறம் நம்ம வந்து பெர்மனெண்ட்டாக ஒரு இடத்துல போய் சேர்றது நல்லதா, இல்லை ஃப்ரீ விசாலே இருந்துக்கிட்டு டெம்பரவரியாக வேலை பார்க்குறது நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது வந்து என்னையை பொறுத்தளவு இப்போ நீங்கள் வந்து ஃப்ரீ விசாலேருந்து வந்துட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அந்த ஃப்ரீ விசாவில் இருந்து காசு கட்டி ஃப்ரீ விசாவுக்கு காசு கட்டியிருப்பீங்கல்ல. இப்போ ஒரு 5000 ரியாலோ ஒரு 4500 ரியாலோ ஒரு 7000 ரியாலோ 6000 ரியாலோ, 7000 ரியாலோ போகுது. மேக்ஸிமம் 6500 ரியாலுக்குள்ளே வந்து உங்களுக்கு எல்லாமே அடங்கிடும். அப்படி இருக்கிற இதில் வந்து முதல்ல வந்து உங்களுடைய உழைப்பு வந்து நீங்கள் கட்டின காசு, அந்த விசாவுக்கு கொடுத்த காசை முதல்ல எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் மாறிக்கிடலாம். சரி, ஃபுல்லாக மாறினாலும் பெர்மனெண்ட்டாக ஒரு இதில் போயிட்டு மாறினாலும் ஓகே. பட் சேலரியை வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக மாறுறதா மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு 4000 ரியால் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மாறுங்க. அப்படி 3500 கிடைச்சாலும் ஓகே தான், சரிங்களா? 3500 ரியால் கிடைச்சாலும் என்ன சொன்னால் ஓகே தான், நீங்கள் மாறிக்கலாம். ஆனால் 3000 ரியாலுக்கு குறைஞ்சி ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் பெர்மனெண்ட்டாக மட்டும் மாறிடாதீங்க. இப்போ நீங்கள் டெம்பரவரியாக கூட நீங்கள் ஒரு 2000 ரியாலு இல்லை 2500 ரியாலு கூட நீங்கள் வண்டியை ஓட்டிக்கிடலாம். ஏன்னா ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு வேலையை மட்டும் நீங்கள் பண்ணிடாதீங்க. இது வந்து ரொம்ப ஒரு இது, அதை நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன், ஓகேவா? எதுனாக்கா இந்த மாதிரி 2000 ரியாலுக்கு போயிட்டு பெர்மனெண்ட்டாக போய் நான் போய் ஒரு இடத்துல போய் சேர்ந்துக்கிறேன் அப்படின்றத மட்டும் நீங்கள் வந்து வச்சுக்கிறாதீங்க. உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக சேரணும் அப்படின்னாக்கா 3500 ரியாலேருந்து 4000 ரியால் கிடைக்கிற மாதிரி இருந்தால் போய் நீங்கள் வந்து அப்படியே கஃபாலா சேஞ்ச் பண்ணிக்கிடலாம், சரிங்களா? அதாவது விசாவை வந்து ஃப்ரீ விசாவிலேருந்து அப்படியே இந்த கம்பெனி விசாவுக்கு வந்து நீங்கள் மாறிக்கிடலாம். ஆனால் இதை மட்டும் நீங்கள் வந்து கவனமாக வச்சுக்கோங்க. இதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும். அதுக்கப்புறம் இதை வந்து இன்னொரு நண்பரும் கேட்டிருந்தீங்க, அதனால் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். அது போக வந்து கத்தாரில் வந்து எனக்கு கருவேப்பிலை செடி வேணும் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம வீட்டில் கருவேப்பிலையை வந்து வெட்டியாச்சு. ஸோ தோட்டத்தையே நீங்கள் பார்த்துருப்பீங்க, டிஃப்ரெண்ட்டாக மாற்றி வச்சாச்சு. இப்போ தான் செடி நட்டு வச்சுருக்கிறேன். அது இனிமேல் வளர்ந்து அது பெருசாக வந்து அதுக்கப்புறம் நமக்கு வந்து கொடுக்கும். அது வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணி ஆகணும். ஆனால் வந்து கண்டிப்பாக அதில் வந்து விதை வச்சு வந்துச்சு அப்படின்னாக்கா நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் எல்லாத்துக்குமே நான் வந்து தர்றேங்க, சரிங்களா?
ஏன்னா வந்து முன்னாடி வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். இந்த மாதிரி வந்து கருவேப்பிலை செடி இது அது எல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். அந்த மாதிரி வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். அது போக ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நான் வந்து சொல்கிறேன், போயிட்டு அந்த உமர் அல் கையும் பேக்கரிக்கு போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு பாக்கி வந்து சொல்கிறேன். சரிங்களா கேஸ்? ஏன்னா நம்ம போய் ஆர்டர் கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா பிரச்சனை இல்லை. நான் வந்து எப்பயுமே வந்து இந்த உமர் அல் கையும் பேக்கரிக்கு தான் வருவேன். வந்து இங்கே வந்து ஆர்டர் கொடுப்பேன். அங்கே யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆள் உள்ளே இருக்குது, ஆனால் கஸ்டமர் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் தான் நம்ம பாய். எப்பயுமே வந்து அவர் தான் நமக்கு வந்து இது பண்ணுவார். கிட்டத்தட்ட 11 வருஷமாக நான் வந்து இவர்கிட்ட தான் வந்து வாங்கிக்கிட்டு இருக்கேன் கைஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
हाँ हाँ ठीक है, क्या हुआ?
கைசா ठीक है।
ठीक है अंदर।
20 لحم سوي أحمر 8 زعتر. அங்கே எல்லாம் ரெடி ஆக்கிட்டு இருக்குது பாருங்க. அதுதாங்க வந்து லஹம் சஃபிஹா. சரிங்களா? இது பாருங்க.
20 لحم ولا करे 20 لحم.
ஆ हाँ कितना है?
84 रियाल।
84 रियाल गाइस। इधर कुबूस है?
नहीं।
कुबूस नहीं है। किधर मिलेगा कुबूस?
आपको अभी बकला मिलेगा।
பக்காலா பேசுனா இருக்குது. 200 ரியால் எடுத்து கையில் கொடுத்தாச்சு. சரி அஹ்மர்.
नहीं आपको।
பாக்கி நமக்கு வந்து கையில் கொடுத்துட்டாரு.
السلام عليكم خيام. 3 ريال شيخ.
எங்கே உள்ளே போ.
كلها 3 ريال.
मैं बाहर वेट कर रहा है.
ايوه.
கைஸ், இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னாக்கா பார்த்தாலே தெரியும் ஸ்பேரு. இந்த ஸ்பேரில் வந்து ஃப்ரெஷ் குபூஸ் வந்து வாங்க வந்திருக்கிறேன். அப்படியே நமக்கு சின்ன வெங்காயம் இருக்கா அப்படின்னு பார்த்துருவோம். இங்கே சின்ன வெங்காயம் பெரும்பாலும் இருக்காது, பட் பார்த்துருவோமே இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோக இதில் சில விஷயங்கள் உங்களுக்கு நான் காட்டணும். அதில் பாருங்கள், இருக்குதா இன்றைக்கி வச்சுருக்காங்களா? ஹலோ. ஆ Okay, I wait. You wait. I will come now, huh? Because I bring kubus, okay? Okay. Guys, இதை பார்த்தீங்களா? நம்மளை எந்த அளவுக்கு சோம்பேறி ஆக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு. இது பூண்டு எல்லாமே அவங்களே உரித்து அவங்களே பேக் பண்ணி இந்த மாதிரி ஒரு இதை வச்சு அனுப்பி விட்ருக்காங்க. இது ஒரு ரேட்டு எவ்வளோனாக்கா 20 ரியாலாமா. கார்லிக் 20 ரியாலு. எவ்வளோனா ஒரு கிலோவா 500 கிராமு. அப்படியே வாங்க வேண்டியது, அரைக்க வேண்டியது, அப்படியே இது பண்ண வேண்டியது. அதை தான் நான் உங்களுக்கு காட்ட வந்தேன். அது போக இங்கே நிறையா இது இருந்துச்சு, அதை இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, ரைட்டு. பழங்கள்லாம் நிறையா வந்துருக்கு. லெமன் எவ்வளவு? ஒரு கிலோ லெமன் வந்து வியட்நாம், வியட்நாம் தானாமா, வியட்நாமு ஒரு கிலோ 8 ரியாலாமா. இன்றைக்கி ஒரு 2 லெமன் வந்து 1 ரியாலுக்கு வாங்கிட்டு போனாங்க. சரி, அப்படியே நம்ம குப்பூஸ் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம போவோம். இன்றைக்கி குப்பூஸ் வந்து போடலைன்னு நினைக்கிறேன், அது முடிஞ்சுன்னு நினைக்கிறேன் போட்டது. அது சும்மா ஏதாவது தான் இருக்குது. இதில் ஒரு 5 கீஸ் நம்ம எடுத்துக்கிறோம். குப்பூஸ் 3 கீஸ் தான் சொன்னாங்க. ஓகே, 3 எடுத்துக்கிறோம். நம்ம 5 எடுத்தோம்னாக்கா அப்புறம் ஏன் 5 எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேவா? அப்படியே மீன் என்ன மீன் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்துருவோமா? நமக்கு இதாங்க வேலை. வந்து சின்ன வெங்காயம் இங்கே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டு. இந்த ஸ்பேருக்குள்ள வந்து வச்சுருக்காங்க. அட்டாட்டாட்டா சீப்பாஸ் இருக்குதுங்க. சீப்பாஸ் லோக்கல் 19 ரூபா 75 காசு. எங்கள் ஊரில் இது வந்து கொடுவா மீன் சொல்லுவோம். சும்மா வேறு லெவலில் இருக்குது இந்த மீன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கொடுவா 19.75. ஒரு பீஸை எடுத்துகிட்டு போனோம்னா சும்மா செம்மையாக இருக்குது. ஓகேங்களா? திலாப்பியா ஈஜிப்து 13.50 தான். கெண்டை மீன் தான், நம்ம ஊரில் இருக்கிற கெண்டை மீன் இது. இதுவும் சீப்பாஸ் தான். எனக்கு என்னமோ தெரியல, சீப்பாஸ்லாம் நல்லா நிறையா வந்துருக்குங்க. சீப்பாஸ் சீசன் தான் இது, சரிங்களா? இந்த கோடை காலத்தில் வந்து சீப்பாஸ் வந்து நமக்கு நிறையா கிடைக்கும். சரி, அப்படியே நம்ம பில்லை போட்டுட்டு அப்படியே கிளம்புவோம். அடுத்தது கொஞ்சம் லஹம் பார்த்துருவோம். லஹம்னா கறி, இறைச்சி. அதையும் நைட்டாக சுற்றி பார்த்துட்டு அப்படியே போவோம். யாரா ஆயில் வந்து 15 ரியால் போட்டிருக்காங்க. அதான் இறைச்சி இப்படி தான் அவங்க வச்சுருப்பாங்க. கிலோ 60 ரியாலாமா அரபிக் லாம்பு.
இந்த ஒவ்வொரு இதுலையும் ப்ரைஸ் அடித்து வச்சுருவாங்க. 34 ரியாலு, இது 25 ரியாலு. இது வந்து அப்படியே கபாபாக சுட்டு சாப்பிட்றது அந்த மாதிரி இருக்கும். 42 ரியாலாமா சின்ன சின்ன பீஸு. லேம்பு தானே, லேம்பு இறைச்சி. எலும்புங்க வெறும் 8 ரியாலுக்கு தான் போட்டிருக்காங்க எலும்பு. என்ன பீஃப் தானே இது? Beef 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 தான். போன்ஸ். கைஸ் இப்போ மணி கரெக்டாக 12:30 ஆச்சுங்க. இப்போ நான் அஜீஸ் பாய் கூட நின்று பேசிக்கிட்டு இருந்துட்டு இப்போ தான் நான் வந்து எங்கள் ரூமுக்கு போகிறேன். நான் அப்போதே ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க இல்லையா? கமெண்ட் பண்ணும்போது நீங்கள் கேட்குறீங்க விசா இது பண்ணுறது இதெல்லாம் கேட்குறீங்க. ஆனால் அது எப்படி கேட்குறீங்க அப்படின்னா, எனக்கு ஒரு விசா வேணும், எனக்கு ஒரு விசா வேணும்னு கேட்குறீங்க. அது என்ன ஜாபுக்கு கேட்குறீங்க, என்ன இதுக்கு கேட்குறீங்கன்னு எனக்கே ஒன்றும் புரியலை. நானும் ரிப்ளை பண்ணாக்கா அதுக்கு நீங்கள் திருப்பி ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நான் எதை வச்சு நான் வந்து உங்களுக்கு நான் முயற்சி பண்ணி உதவ முடியும்? ஸோ நீங்கள் ஏதாவது இந்த ஜாபுக்கு நான் வந்து தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நான் அதுக்கு தகுந்தாப்புல நான் ஏற்பாடு பண்ணுவேன். இல்லை வந்து நான் தேடுவேன், இந்த மாதிரி இந்த ஜாபுக்கு வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடுவேன். நீங்கள் தயவு செய்து என்ன ஜாபுக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணீங்கன்னாக்கா எனக்கு மற்றவங்கள்ட்ட போயிட்டு நான் கேட்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். அதைத்தான் நான் வந்து அப்போதே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். இப்போது எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. நான் இப்போ போயிட்டு வீடியோ எடிட் பண்ணிவிட்டு படுத்து தூங்க வேண்டியதுதான். இனிமேல் வந்து நமக்கு வேலைகள் வந்து ஸ்டார்ட் ஆயிரும் நாளையில இருந்து. இன்றைக்கி எங்கேயும் போகலை, எங்கள் வீட்டில் இருந்து. மேபி நாளைக்கு போகலாம், சரிங்களா? நாளைக்கு எங்கே போகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை, பார்த்துக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் நைட்டு சாப்பாடு வந்துச்சு. ஆனால் அந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையிலே வந்து சொன்னாக்கா பொட்டி ரைஸு ஜீரக சம்பா மாதிரியாக கொஞ்சம் நீட்டாக பாசுமதி தான் இது. அவங்க சாப்பிட்றது இந்தியா கேட்டு. அப்போ நமக்கு வந்து அந்த இதில் வந்துருந்துச்சு. ஆனால் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன குழம்பு கொடுத்தாங்க அப்படின்னாக்கா, ஒரு கூசா குழம்பு வச்சு மதியம் வந்து அது மாதிரியா அதில் கீமா அதுக்கெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு விதமான ஒரு குழம்பு வச்சு கொடுத்தாங்க. என்னால் வந்து சாப்பிட முடியலை. கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இது பண்ணியாச்சு, அவ்வளோதான். ரொம்ப ஒன்றும் நான் சாப்பாடு போட்டுக்கல. ஏன்னா குழம்ப பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து சாப்பாடு இழுக்காது அப்படின்னு. நான் என்ன பண்ணியிருந்திருக்கேன்னா, கொஞ்சம் தயிரை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ருந்தோம்னாக்கா கொஞ்சம் சாப்பாடு எடுபட்டுருக்கும். அது போக கருவாடு கொஞ்சம் பொரிச்சு வச்சுருந்தேன், அதையும் தொட்டுக்கிருந்தோம்னாக்கா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ஓகே, எதையோ வச்சு நம்ம சாப்பிட்டு இது பண்ணியாச்சு. ஓகே கைஸ், ரொம்ப வந்து வீடியோவை லென்த்தாக இழுக்கலை. அது போக நம்ம சேனலில் வந்து நிறைய ஷார்ட்ஸ் வீடியோலாம் நான் வந்து போடுறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது இப்போ நான் வந்து கத்தாருக்குள்ளே இருக்கிற ஒரு மாலுக்குள்ளே போகிறேன் அப்படின்னாக்கா அந்த மாலு எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நான் வந்து உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அதுக்கு நீங்கள் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுனா தான் நான் மேற்கொண்டு இந்த மாதிரி நிறையா வீடியோக்களை ஷார்ட்ஸ் மூலியமாக உங்களுக்கு நான் வந்து கொடுக்க முடியும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஆமாம், மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. இன்னொரு விலாகில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.